வணக்கம், இது Tamil Dialogue 2.0 Bigg Boss season 9ல 2 wicket இந்த முறை, 2 பாயாசம் 2 லட்டு. அது யாருன்னா ஒன்று துஷார், இன்னொன்று வந்து ரம்யா ஜோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் தகவல்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் லேட்டராக வந்தது ஷாக்கிங்காக இருந்தது. எவிக்ட் செய்யப்பட்டது நம்ம ஹாலிவுட் ஆக்டரு பிரவீன்ராஜ் தேவசகாயம். ஏன் ஷாக்கிங் அப்படின்னா, இப்போ துஷார் வந்து எவிக்ட் ஆனதுல எந்த பெரிய ஆச்சரியமும் இல்லை, இவ்வளோ நாள் உள்ளே இருந்தது தான் ஆச்சரியம். இங்கே விஜேஎஸ்ஏ வந்து கலாச்சிருந்தாரு, இங்கே வெளியே செட் ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள 2 பேரும் ஆடியன்ஸாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி ஆடியன்ஸாக இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த அரோரா, துஷார் இந்த 2 பேரும். ஸோ அதில் ஒரு விக்கெட் போகுது அப்படின்னா அது வேற. பட் பிரவீன்ராஜ் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த கேங்கில் கம்ருதன், எஃப்ஜே அவங்கெல்லாம் கத்தும் போது பார்த்தீங்கன்னா இவரும் வந்து அந்த வெற்றுவேன் அப்படிங்கிற அந்த கேங்கில் தான் இருந்தார். அதுக்கப்புறமா வந்து டாஸ்கில் அவர் வின் பண்ணி கேப்டனும் ஆயிட்டாரு. கேப்டன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கேம்ப் மாதிரி நடத்துவோம் அப்படின்னாரு. கடைசியில் அது பிளே ஸ்கூல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாச்சிட்டு இருந்தாங்க. கடைசியாக உச்சபட்சமாக போயிட்டு தலையில்லாத முண்டை மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டாங்க. அது ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு அவரை. அவர் வந்து அடுத்து நான் கேப்டன் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருந்தார். இதுக்கு நடுவில் பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் திவாகர் கிட்ட போயிட்டு அந்த வயசை பற்றி பேசும்போது உன்னை பார்த்தா 40 வயசுக்கு மேலே இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு திவாகர் சொல்ல, உடனே என் பொண்டாட்டி பற்றி தப்பா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி விட பார்த்தாரு. அதுதான் அவர் மேலே இருந்த கேஸு. மற்றபடி டாஸ்க் அப்படின்னா அவ்வளோ சின்சியராக எஃபோர்ட் போட்டு பண்ணிட்டு இருந்தார். இப்போ அதுக்கு முன்னாடி அந்த காயின் டாஸ்காக இருக்கட்டும், அந்த ஜூஸ் டாஸ்காக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஜூஸ் டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனும் ஆயிட்டாரு. நாமினேஷன் ப்ரீ பாஸ் அவர் வச்சும் இருந்தார் டீலக்ஸ்குள்ளே போகிறதுக்காக. அந்த ஆஃபரில் ரெண்டுத்துல எது சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்டார். அப்புறம் அவர் கேப்டன்சியை சூஸ் பண்ணிட்டு பாஸை வந்து கலையரசனுக்கு கொடுத்து, அதுக்கப்புறமா பிக் பாஸ் சொன்னதுனால இது நல்லா யோசிச்சு சொல்லுங்கன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் கனியக்கா கொடுத்தாரு. ஸோ அப்போவே பெஸ்ட் பர்ஃபார்மர் தான் அவர். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் ஹோட்டல் டாஸ்க்லேயும் நல்லாவே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணார், ஸ்டார் வாங்கிட்டாரு, கேப்டன் ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். டாஸ்க் பேஸ் தானே அது. இப்போதைக்கு வந்து சபரி, பிரவீன்ராஜ், விஜய் பார்வதி, ஆல்ரெடி கேப்டனாக இருந்த இவங்க திவ்யா, இவங்க தான் போட்டி போடுறாங்க அதில். ஸோ டாஸ்கில் வந்து ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு ஸ்டாமினா ஸ்ட்ரென்த்து அப்படின்னு போச்சுன்னா பிரவீனுக்கு தான் அதிக வாய்ப்பு இருந்தது. ஆனால் பிரவீனை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ இந்த ஹாலிவுட் ஆக்டரை ஒரு நாள் தூக்குவாங்கன்னு தெரியும். இவருக்கு நம்ம வந்து பாசிட்டிவாலாம் இவர் போவார் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ தூக்கியிருக்காங்கல்ல, இது வந்து ஆச்சரியமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்த தகவல்கள்லாம் வந்து தப்பாக சொல்லிட்டாங்களோ ரம்யா ஜோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு அப்புறமா யோசிச்சு பார்த்தா நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. கடைசி நிமிஷத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஏற்கனவே VJS last week சொன்னார்ல, டபுள் எவிக்ஷன் அப்படின்னு தான் இருந்தது பிளான் படி. ஆனால் கடைசி நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா டீமோட பேசி வந்து அது சிங்கிள் எவிக்ஷனாக மாத்தினார். அதனால தப்பிச்சது பார்த்தீங்கன்னா இந்த அரோரா தான், பலூன் அக்கா தான்.
இப்போ நாமினேஷன்லேயே வரல. ஓப்பன் நாமினேஷன்ல அவங்கள குத்தாம விட்டது, அது குத்துனவங்க தப்பு, அது வேற. பட் பிரவீன் வந்து நல்லா தானே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ துஷாரோ அரோராவோ இல்லை இந்த ரம்யா ஜோவோ இவங்க போனால் கேம்ல எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. பட் பிரவீன்ராஜ் போனால் ஒரு நல்ல கேமர்ல, அவரு நெகட்டிவ் சைடாகவே இருந்தாலும் நல்ல கேம் பிளே பண்ணியிருக்காருல்ல. அவர் வந்து இப்போ போகிறது வந்து ஒரு முக்கியமான கண்டெஸ்டன்ட். இந்த டைம்ல இவ்வளோ சீக்கிரம் வெளியே போனோமா அப்படிங்கிறது தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரம்யா ஜோ அப்படின்னு தான் கார்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து டீம் மீட்டிங்ல அதை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் முதல்ல நியூஸ் ரம்யா ஜோ அப்படின்னு தானே எல்லாரும் வந்தது, நம்மளும் வீடியோவும் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. அதுக்கப்புறமா வந்து இப்போ எல்லாருமே சொல்றாங்க அதுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு, அப்படின்னா நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும், நீங்களே முடிவு பண்றீங்கன்னா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு தகவல் வருது, அப்படியெல்லாம் ஓட்டெல்லாம் வரல அவருக்கு, அன்அஃபிஷியல்ல நீங்க பாக்குறது வந்து அது பாட்ஸ் வச்சு போடுற ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரெல்லாம் பிஆர் செட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பதிவு வந்திருக்கு. அது தனியாக தான் பார்க்கணும், யாரெல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு செட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்அஃபிஷியல்ல பார்க்கும்போது டேஞ்சர் ஜோன்ல தான் இவர் இருந்தார். ரம்யா ஜோ இருந்தாங்க, Kemi, FJ, Ramya Jo, Praveenraj, Arora, sorry I mean Arora, Tushar, ரெண்டு பேரும் ஒன்று தானே, ஆடியன்ஸ் தான். ஸோ துஷார் இருந்தா அப்படி. இப்போ நம்ம அப்படியே கம்யூனிட்டி டேப்புக்கு வந்தோம் அப்படின்னா திவாகர் பார்வதியை போட்டிருந்தாங்க கெமி எஃப்ஜேக்கு பதில். மற்ற 3 பேருமே இருந்தாங்க. இந்த துஷார் இருந்தார், அடுத்து பிரவீன், அதுக்கப்புறம் ரம்யா ஜோ அவங்க இருந்தாங்க. ஸோ அப்படி ரெண்டுத்துக்கும் காமனாக எடுத்தோம் அப்படின்னா துஷார், அரோரா, சாரி அரோரா துஷார், பிரவீன்ராஜ், ரம்யா ஜோ, இந்த 3 பேர். ஸோ இந்த 3 பேர்லேருந்து பிரவீன் போகிறது கரெக்டு தானே அப்படின்னு தோணும். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பிரவீனுக்கு நல்லா ஓட்டெல்லாம் வந்துருந்தது. இப்போ திடீர்னு ஏன் போச்சு? அந்த பிராங்க்னு ஒன்று பண்ணாரே அதனாலயா? பிராங்க்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ்க்கு சொல்லிட்டாங்களே, ப்ரமோல சொல்லலை, ப்ரமோ வந்து கட் பண்ணி ஹைப் ஏத்துறதுக்காக அப்படி போட்டாங்க. பட் எபிசோட்ல வந்து சொல்லிட்டாங்க இது பிராங்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்றதை ஆடியன்ஸ் காட்டாங்க, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கு தான் தெரியாது. அப்படி பார்த்தா கமருதீன் தானே சம்மந்தப்பட்டிருக்காரு, பிரஜன் தான் இல்லை, கமருதீனும் உள்ள இருக்கிறாருல, அப்புறம் ஏன் இவர் மேல வந்து கோவத்தை காட்டினாங்க மக்கள்? அப்ப அதுக்கு முன்னாடி இவர் ஓட்டு வாங்கி வச்சிருந்தார்ல, நிறைய ஓட்டு வாங்கியிருந்தாருங்க, செகண்ட் தேர்ட்ல எல்லாம் இருந்தாருங்க அவரு. அப்ப ஓட்டு போட்டவங்க எல்லாம் யாரு? இப்ப ஏன் ஓட்டு போடல? இப்ப ரம்யா ஜோ வெளியே போனா கேம்ல எந்த மாற்றம் வரப்போறது இல்ல, துஷார் வெளியே போனா கேம்ல எந்த மாற்றம் வரப்போறது இல்ல. ஆனா பிரவீன்ராஜ் வெளியே போனா கேம்ல மாற்றம் வரும். ஏன்னா இவர் இருந்து இவர் கேப்டன் ஆக முடியும், இவர் ஜெயிச்சு அந்த அந்த டாஸ்கே வந்து மாத்தக்கூடியவர், அந்த பவரே மாத்தக்கூடியவர். பவர் கை மாறிச்சுன்னு வச்சுங்களேன் ஆட்டமே மாறும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கண்டஸ்டன்ட் அப்படி தூக்கி இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் உண்மையாவே மக்களுக்கு புரியலையா, இல்லைன்னா இது வந்து இதுக்கு பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்கா? பாலிடிக்ஸ் பண்ணி சேனல் தான் தூக்குனாங்களா? இப்போ வந்து இவரை சீக்ரெட் ரூம்ல தூக்கி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. பட் சீக்ரெட் ரூம் அந்த கான்செப்ட் இப்போ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதெல்லாம் எப்பயோ இருந்தது, இப்போ அது இருக்கிற மாதிரி தெரியல.
அப்போ வெளியே அனுப்பிட்டாங்கன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை சீக்கிரமா வெளியே அனுப்பிட்டாங்கன்னா வைல்ட் கார்டில் பின்னாடி கூட்டு வரலாம். இப்போ துஷாரை அனுப்பி பின்னாடி வைல்ட் கார்டில் எப்படி கூட்டு வருவாங்க? கூட்டு வந்து மட்டும் என்ன பண்ண போறாங்க ஆடியன்ஸை உள்ள? ஒருவேளை அரோரா அது வரை உள்ள இருந்து அவங்களுக்கு வேற இடத்துல லவ் ட்ராக் செட் ஆகி அப்படி போகும்போது துஷாரா உள்ள கூட்டு வந்தாங்கன்னா அங்க ஒரு ட்விஸ்ட் வரும். இதை சும்மா இதுல சொல்ல, போன சீசன்ல அப்படிதான் நடந்துச்சு. அன்ஷிதா அர்ணவ் இருந்தாங்க, ஒன்னா ஜோடியா தான் இருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா எவிக்ட் செய்யப்பட்டார். அப்புறம் அன்ஷிதா விஷால் அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி செட் ஆகி லவ் ட்ராக் ஓடும் போது அர்ணவை கூப்பிட்டு வயல்காரில் என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணா துஷாரை வந்து கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அப்படி கூப்பிட்டு மட்டும் என்ன பண்ண போறாங்க? இங்க பிரவீன் ராஜா இவ்வளோ சீக்கிரம் இப்போ ஆதிரை வந்து வைல்ட் கார்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா ரொம்ப சீக்கிரமா எவிக்ட் ஆனதுனால. அதனால பிரவீன் ராஜை இப்போ தூக்கிடுவோம், பின்னாடி வைல்ட் கார்டில் கூப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கா? அதுக்காக தூக்குறாங்களா? இல்லை ஹைப் ஏத்தவா? இல்லைன்னா ரம்யா ஜோவை காப்பாத்தவா? அது என்ன திடீர்னு விஜய் சேதுபதி போன வாரம் வந்து பலூன் அக்காவை காப்பாத்துறாரு, இப்ப ரம்யா ஜோவை காப்பாத்துறாங்க, என்ன நடக்குதுன்னே புரியலையே. பார்க்க பார்க்க தான் புரியும் அப்படின்னாருல, பார்க்க பார்க்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இன்னும் கன்ஃபியூஷன் தான் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இவருடைய இந்த எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா நிஜமாவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பாவம் இல்லை, நல்லா விளையாட்டு இருந்த மனுஷன் அப்பப்போ மாற்றி பேசுவார், உருட்டுவார், அதெல்லாம் வேற இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேம்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், மிக்சருங்கெல்லாம் உள்ளே இருக்கும்போது, ஆடியன்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கும்போது இப்படி இவ்வளோ சீக்கிரம் வெளியே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நிஜமாவே நினச்சி பார்க்கல இந்த ஹாலிவுட் ஆக்டருக்காகவெல்லாம் ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய எவிக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையாகவே இது நியாயமான எவிக்ஷன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைன்னா தூக்கிட்டாங்க, பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அவர் பண்ணதுல பெரிய தப்பு அப்படின்னா இதுதானே, இந்த அதான் திவாகர் கிட்ட பண்ணது தானே, என் பொண்டாட்டியை இப்போ தப்பா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது தானே. அதுக்கு VJS போன வாரமே கேட்கும்போது, சார் நான் வந்து சார் ஏஜே வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன் சார், சின்ன ஏஜே அப்படி வேற மாதிரி சொல்றாரு, எப்படி பார்த்தாலும் அது தப்பா தெரியலையப்பா அப்படின்னு தான் VJS சொன்னாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, அவர் அப்படி இமேஜின் பண்ணிக்கிட்டாரு. அவர் ஒரு கற்பனை உலகத்துல இருக்காரு. ஹாலிவுட் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லும் போதே தெரியலையா? எல்லாருக்குமே தான் ஆசை இருக்கும். ஆனா சொல்றதுக்கு சில பேர் கூச்சப்படுவாங்க, சில பேர் ஓவர் கான்ஃபிடென்ட்ல சொல்லிருவாங்க. அப்படி ஓவர் கான்ஃபிடென்ட்ல சொன்னாலும் வெறுமனே ஓவர் கான்ஃபிடென்ட்லேயே பேசிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்கல்ல, it was so rude அப்படின்லாம் பலூன் அக்கா பேசினாங்கல்ல, அது என்ன கான்ஃபிடென்ட்டு? இந்த பக்கம் துஷார் வந்து திவ்யா கிட்ட கத்திட்டு போனார்ல, அது என்ன கான்ஃபிடென்ட்டு? இவங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணலனாலும் கத்துறாங்க. ஆனா பிரவீன்ராஜ் அட்லீஸ்ட் டாஸ்காவது நல்லா விளையாடுறாருல, அந்த ஆர்வத்துல நான் ஃபயரா இருக்கிறேன், நான் விளையாடியே தீருவேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து கமருதீன் பயங்கர கடுப்புல இருந்தா அப்படி இவர் கேப்டனா இருக்கும்போது அந்த பாஸை வந்து கனியக்கா கொடுத்துட்டாரு. நான் கை தூக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஏன்டா கொடுக்கல, நீ ஃப்ரெண்டு தானடா, அதுக்கு முன்னாடி வாரம் நீ நாமினேஷன்ல போகும்போது நீ மேலே பார்த்து அழுதுட்டு இருந்த, உனக்காக நான் ஃபீல் பண்ணேன்டா, இப்போ நான் நாமினேஷன்ல இருக்கேன், நான் போற மாதிரி இருக்கேன், ஆனா எனக்காக நீ ஃபீலே பண்ணலடா, நீ முதுகுல குத்திட்டுடா, நீ துரோகிடா அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாரு கமருதீன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கமருதன் உள்ள இருக்கிறாரு. அவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். முதுகுல குத்திட்டுனா ஆமாம் சரி விடு போ, பேசாத போ அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ கானா வினோத் வந்து பஞ்சாயத்து பேச போனவர் பார்த்தீங்கன்னா அவரே ஷாக் ஆயிருப்பாரு. டேய் என்னடா இப்படி சொல்றேன்னு, பின்ன என்னடா நீங்களா முடிவு பண்ணிட்டு வந்து என்கிட்ட கேட்டா எனக்கு அந்த இடத்துல பதட்டம் ஆயிடுச்சு, என்ன யோசிக்கிறதுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ கமருதீன் போயிடுவான், நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருப்பாரு. இப்ப கமருதீன் உள்ள இருக்கும்போது இவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். கமருதீன் கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இல்லை கேம்ல. ஒன்று அரோரா மேலே ஃபோக்கஸாக இருக்கிறாரு, இல்லை பார்வதி மேலே ஃபோக்கஸாக இருக்கிறாரு. கேம்ல ஃபோக்கஸ் இல்லை. இப்படி கேம்ல ஃபோக்கஸாக இருந்து வந்த கெஸ்ட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி நடந்து அவ்வளோ பவ்யமாக நடந்து ஒரு ஸ்டாரையும் வாங்கினாரு. அந்த ஸ்டாரை திருப்பி பறிச்சாங்க, திரும்ப கொடுத்தாங்க. அப்படி 8 லாங்குவேஜ் தெரியும் எனக்கு, ஆல் இண்டியா பர்மிட் லாரி நானு அப்படின்னு சுத்திட்டு இருந்த மனுஷன் இப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்து தூக்கி வெளியே போட்டாங்க. பாவம் தானே சொல்லணும். இவருடைய எவிக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஃபேருன்னு பார்க்குறீங்களா இல்லைன்னா அன்ஃபேருன்னு பார்க்குறீங்களா அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.